எப்பவுமே தின்னுட்டு தானே இருக்கா?
வாய உடைச்சிருவேன் பாத்துக்க. கேட்டாலே தர மாட்டேன். இதுல புடிங்கிட்டுல ஓடியா.
அம்மா அடிச்சு புட்டா.
ஏமடி நான் லாலிபப் தின்னுட்டு இருக்கேன், புடிங்கிட்டுல ஓடியா. அவ சூப்புனது எதுக்குல நீ புடுங்கியா? அது பல்லே விளக்காது. ஆமா, விளக்காம தான் என் பல்லு இவ்ளோ வெள்ளையா இருக்கும். ஏ அம்மா, ஊரை போட்டி கொண்டுகிட்டு பெத்த தாயாலே இந்த பல்ல பார்க்க முடியல. ஆயிரம் நாள் சொல்லியாச்சு, பல்லு தேய்க்கும் போதெல்லாம் இருத்தி தேயி இருத்தி தேயினி. பாரு எப்படி நீண்டுகிட்டு நிக்குனி.
அவ பல்லே தேய்க்க மாட்டாம தேய்ச்சாதானே இருத்தி தேய்க்க முடியும்.
கண்டியாலே
அடிக்க வருமா?
ஏன் ஒரு மாதிரி கொந்தளிக்க? அவன் சொன்ன கரெக்ட் தான். பல்ல வலிக்கா நீ பிரஸ் எடுத்துட்டு போறா, ரெண்டு குத்து குத்திட்டு பிளிச்சு பிளிச்சிட்டு துப்பிட்டு வாரா. பல்லுக்கும் வலிச்சிடக்கூடாது, பிரஸுக்கும் வலிச்சிடக்கூடாது. வேற எப்படி பல்லு உள்ள போவா? ஆமா, நீ எதுக்குமே இப்ப என்ன ஆசிட்டு இருக்கா? அவன் தானே தப்பு பண்ணா. என்னது உன் முட்டாய் பிடுங்கினதாட்டி தப்பு? ஆமா தப்பு தான். ஏடி கடைக்கு போற நேரமும் வார நேரமும் நீ கேட்காதெல்லாம் வாங்கி கொண்டு போடியும்லாட்டி. ஒத்தையில தானே இருந்து திங்கா. அந்த பையன் ஒரு முட்டாய் தானே கேட்டான், கொடுத்தா என்ன?
தர மாட்டாம. நான் தான் நம்ம தங்கச்சி தங்கச்சின்னு பாசமா இருக்கேன். அவளுக்கெல்லாம் பாசமே இல்லம்மா. எது கேட்டாலும் மொத்து மொத்துன்னு அடிப்பாம. ரொம்ப மோசம்.
நீ எதுக்குமா அந்த நப்பிட்ட போய் கேட்க? எதுனாலும் உன் அம்மா ஏன்ட்ட கேளு, நான் இருக்கம்ல உனக்கு.
அம்மா நான் சும்மா இல்லடா.
ஏன் மக்களே எப்படி பாக்கா?
ஒன்னும் இல்லம்மா, ஒரு அஞ்சு ரூபா கேட்டாலே ஆயிரம் வாட்டி யோசிப்பா. உன் வாயிலேயாம இப்படி ஒரு வார்த்தை.
ரூபாயில கேட்டாதாம்மா எனக்கு பிடிக்காது, திங்கிறதுக்கு எதுனாலும் வாங்கி தருவேன். வளரிய பிள்ளைல நல்லா தின்னெடுத்து உடம்பு தேத்து.
அம்மா நான் சும்மா இல்லடா.
அவன் மட்டும்தான் வளரிய பிள்ளை. ஏடி இந்த வயசு பையனும் எப்படி இருக்கான்னு என் பிள்ளைய வரட்டி எப்படி மெலிஞ்சு போயிருக்கானி.
அம்மா நான் சும்மா இல்லடா.
என்னம்மா
பாசம்.
ஏடி சும்மா அண்ணட்ட நோய் நோயின்னு எதையும் சொல்லி சண்டை இழுத்துட்டு இருக்க கூடாது. அண்ணன் எது கேட்டாலும் கொடுக்கணும். என்னைய மொத மொத அம்மானி கூட்ட பிள்ளை அவன் தான், அவனுக்கு பிறகுதான் எதுனாலும்.
அம்மா நான் சும்மா இல்லடா.
ஏம்மா அப்படி பாக்கா? நீ தானே என் மூத்த பிள்ளை.
ஆமாம்மா.
எதுனாலும் என் பிள்ளை உன்கிட்ட தான் நான் சொல்லியேன். மாச்ச பிடிக்காம அங்க எங்கேயும் ஓடியா. வேற என்ன உன்னைய விட்டு கொடுக்க முடியுமாமா? ஏன் நான் ஓடுனதே இல்லையா? ஏடி நீ இங்க பக்கத்துல இருக்க கடைகளுக்கு வேணா போவா. அண்ணன் அப்படியாட்டி ஒரு துணி தைக்க கொடுக்கனாலும் என் பிள்ளை தான் கொண்டுட்டு ஓடியான். பெரியம்மா வீட்டுக்கு ஒரு ஆத்திர அவசரத்துக்கு போனாலும் அவன் தான் கூட்டு போறான். இப்ப கூட ரெண்டு கிலோ அரிசி நனைய போட்டிருக்கேன், என் பிள்ளை தான் போய் ரைஸ் மில்ல திரிக்க போறான். ரேஷன் கடையில இந்த வாட்டி நல்ல பச்சரிசியா போட்டாம பாத்துக்க, கழுவி காய போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு கிலோ போல இருக்கும். திரிச்சிட்டு வாடியா என்னம்மா?
ரொம்ப சௌரியம்.
இதுக்குதான் மூத்த பிள்ளை முத்தின பிள்ளை கதை விட்டுட்டு இருக்கியா?
ஏல அரிசி திரிச்சிட்டு வா, நாலு முறுக்கு சுட்டு போட்டா வேணுங்க நேரம் எடுத்து தின்னுக்கலாம்ல.
ஏன் இந்த வீட்ல நான் மட்டுமா தின்னேன்?
ஏல அப்ப நான் ரைஸ் மில்லுக்கு போட்டா
அந்த பல்லுட்ட குடு, நல்லா திரிச்சு தருவா.
அவன்கிட்ட அடி வாங்கி செத்துறாத, தூர போ மக்களே. போமா.
ஏம்மா நீ சும்மா இரு, ரைஸ் மில்லுக்குலாம் நான் போக மாட்டேன்னு சொல்லியாச்சு.
யாரும் போண்டாம்ல, நானே போறேன். போற வழியில எங்கேயாவது உளுந்து கிடப்பேன், தூக்கிட்டு போவாங்க ஆஸ்பத்திரியில. சுபி பாவம்ல அம்மா, போயா.
வாயில ஒரு பல்லு இல்லாம புடுங்கி விடுவேன், வாயை மூடிரு.
சுபி என் பிள்ளைலாமக்கா போம்மா.
ஏம்மா சாக்கெல்லாம் தெருவிலேயே திட்டுவாங்க, ஒரு மாதிரி இருக்குமே, யாராவது பார்த்தா கிண்டல் அடிப்பாவ.
எம்மா சாக்குல கொண்டு போனாதானே ஒரு மாதிரி இருக்கும். என் ஹேண்ட்பேக்ல போட்டு கொடு, திரிச்சிட்டு வருவான். ஏடி நீ கொஞ்சம் சும்மா இரு, என் பிள்ளை போவான்.
ஆமா போவான்.
சுபி சாக்குல எல்லாம் கொண்டு போண்டாமா, வாளியில போட்டு தரேன். நல்ல புது வாளி தான், பளபளன்னு இருக்கும். உனக்கு கெத்து தானே?
எது வாளியில கொண்டு போறது கெத்து.
ஏமாக்கா புது வாளி தானே?
இவ நீ கொஞ்சம் சும்மா இருமா, நான் போகல.
இல்ல அப்ப ஒரு கவர்ல போட்டு தந்தா போவியா? எம்மா பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ண கூடாதும்மா, மஞ்ச பையில போட்டு கொடு.
இவள கொன்னுட்டா என்ன? பல்ல பல்ல காட்டாத.
ஏல இல்ல ஏமல
சும்மா இரு, நான் எங்க போக மாட்டேன்.
ஏல அப்ப நீ போகண்டா அப்படிதானே?
ஆமா போக மாட்டேன்.
சரி சரி, பத்தாம் கிளாஸ் ரிசல்ட் வரட்டு, அது பிறகு தானே உனக்கு இருக்கு.
இப்ப எதுக்குமே நீ ரிசல்ட் எல்லாம் இழுக்கா?
தாய் தகப்பனுக்கு ஏண்ட வேலையில செஞ்சுக்கிட்டு ஓடி ஓடி படிச்ச பிள்ளையிலே பாதி மார்க் எடுக்க மாட்டேக்கு. இங்க ஒரு நாளும் புக் எடுத்து படிக்கிறது கிடையாது, பெத்தவில மதிக்கிறது கிடையாது, எங்க மார்க் வரும்?
ஆ, நான் இப்ப மாவு திரிக்க போயிட்டா ஐநூறு மார்க் வந்துரும்.
இல்ல எந்த பிள்ளை தாய் தகப்பன் பேச்ச கேக்குவோ அந்த பிள்ளை கடவுளே ஆசீர்வதிப்பார்ல. நீ பத்து மார்க் எடுத்தாலும் கடவுள் ஒரு பத்து மார்க் போடுவாரு.
எம்மா உனக்கு இப்ப அரிசி தானே திரிக்க போகணும்? போ, சாக்கு எடுத்துட்டு வருவியோ, வாளி எடுத்துட்டு வருவியோ, இல்ல கவர் எடுத்துட்டு வருவியோ, என்னத்த வேணாலும் எடுத்துட்டு வா, திரிச்சிட்டு வரேன்.
எம்மா பிளாஸ்டிக் யூஸ் பண்ண கூடாது.
எம்மா அவளை தின்னு புடுவேன் பாத்துக்க.
ஏடி ஏன் இருக்கே முடியல? சுபி அரிசி எடுத்துட்டு வாடி வரமக்கா. போய் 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 மஞ்ச பை கிழிஞ்சி போச்சின்ன தச்சி வை. எடி ஏன் இப்படி வந்து கிடக்கா? சும்மா பாட்டு தாம படிச்சேன், அதுக்குள்ள சம்டி தள்ளிட்டான். ஏன் மட்டும் உருண்டுகிட்டு வரா? அவன் ஒரு அடி அடிச்சா தாங்கிக்கிடுவியா? எம்மா எனக்கு டியூசன் டேக்கு பெண்ணும் சாட்டும் தேவைப்படுமே, அவனை வரும்போது வாங்கிட்டு வர சொல்லுவியா? ஏடி அவனே அழுது அழுது இப்பந்தான் போறேன்னு இருக்கான். இனி பெண்ணு வேணும் சாட்டு வேணும்னா ஒரு இடமும் போக மாட்டான். அப்பா வரட்டு வாங்கிட்டு வர சொல்லியேன். எம்மா இன்னைக்கு தான் டியூசன் டே. இன்னைக்கு டியூசன் டே தான், இன்னைக்கு தான் சொல்லுவியாட்டி? நேத்தே சொன்னோம்லாம, நீ தானே நாளைக்கு வாங்கி தரேன்னு சொன்னா. மூஞ்ச காட்டாம இரு, அவன்கிட்ட சொல்லி பாக்கேன். என்ன லட்சணத்துல வளரியாவம்மா. சுபி ஏல அதுக்குள்ள உறங்கிட்டியா? முழிச்சுதான் இருக்கியே. சரி சரி போமாக்கா, போய் திருச்சிட்டு வா.
அதுல வை, போவேன்.
போமா மூடிடப்படாது.
போவேன்னா போவேன்.
எம்மா இராமட்டி.
அம்மா, ஏன் ரெண்டு பேரும் இப்படி பார்த்துட்டே நிக்கிறிய?
நீ தூங்கும்போது அழகா இருக்குமா.
மாவு திரிச்சிட்டு வேற எங்கேயும் போண்டியது இருக்கா?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான்.
ஏதாவது காரியம் வந்தாதானே நீ இப்படி சிரிப்பா, இல்லைன்னா ஏழு ஊருக்கு கேட்க முடியாது அலறிட்டுல இருப்பா.
கோவப்படாத மக்கா, எதுக்கு எடுத்தாலும்.
சொல்லு, என்ன செய்யணும் நீ?
மாவு திரிச்சிட்டு வரும்போது ஒரு சாட்டம் பெண்ணை மட்டும் வாங்கிட்டோமா.
ஆ, ரொம்ப சௌரியம். உங்களுக்கு மாவு திரிக்கணும். உங்களுக்கு என்ன மேடம்? மஞ்சப்பை நிமிர்ந்து பாருங்க.
சுபி, பெண்ணு அவளுக்கு இல்லம்மா, எனக்கு தான்.
ஏம்மா, ஸ்கூலுக்கு போறா?
இல்லல, சீட்டு பணம்லாம் எழுதி வைக்கணும், பெண்ணு ஒண்ணும் இல்ல.
சீட்டு பண்ண எழுத பெண்ணு சரி, சாட்டி எதுக்கு? எல்லாரும் பேரும் சாட்டுல தான் எழுதி ஒட்ட போறியோ?
என்ன வெளியே போவதுக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல, அதான் உன்னைய போக சொல்லியேன்.
யாருக்கு உனக்கா ஒரு மாதிரி இருக்கு? நூறு நேரம் சியானா வீட்டுக்கு போறேன், மயில் வீட்டுக்கு போறேன், நீ குதிச்சுக்கிட்டு ஓடுவ. ஒரு நாளாவது என்ன சியானா வீட்டுல கொண்டு விடு, மயில் வீட்டுல கொண்டு விடுன்னு நீ சொல்லியிருந்தா நானும் உன்னைய கொண்டு விட்டுட்டு பார்த்துட்டு வந்திருப்பேன்.
பார்த்துட்டு வந்திருப்பியா?
ஐயோ, பார்த்துட்டு வந்திருப்பேனே சொன்னேன். பார்த்துட்டுனா தங்கச்சி விளையாடியதை பார்த்துட்டு வந்திருப்பேன்னு சொன்னேன். இது மட்டும் நல்ல காதுல உளம்.
என்னை வாங்கிட்டால.
நீ அண்ணேன்னு சொன்னாலும் சரி, கண்ணேன்னு சொன்னாலும் சரி, உனக்காண்டி இந்த காலு ஒரு அடி கூட நகராது.
இவன் வாங்கலைன்னா வாங்கவே முடியாது.
பாத்தியா எப்படி பேசியா நீ?
சரி சரி, நீட்டாம போ, போய் திரிச்சிட்டு வா.
அம்மா, இது என்னது?
அரிசி திரிக்க வாளி.
இவன் இத கொண்டு தானே தெருவழியே போகணும்.
ஏமல விலை கூடுன வாளி.
ஏம்மா, சுவாதிக்காதம்மா. இத வச்சுட்டு எப்படிம்மா தெருவழியே போக முடியும்? பளபளன்னு இருக்குன்னு சொன்னோனே தானம்மா வாளி எடுத்துட்டு வர சொன்னேன்.
தங்கச்சி பூசினதுல அதான் இப்படி இருக்கு. நானா இருந்தா உப்பு புளிலாம் வச்சு நல்லா இருத்தி தேய்ச்சிருப்பேன், பளபளன்னு ஆயிருக்கும். ஏல இப்படி அம்மா தூக்கி போடியா, அரிசி சிந்திரா.
நான் இதை தூக்கிட்டு போகல.
இல்ல எல்லார் வீட்லயும் பாத்திரம்னா இப்படிதான் இருக்கும். நீ ரைஸ் மில்லுக்கு போறா, நீ நான் பாத்திரம் கடையில போய் புது பாத்திரமெல்லாம் எடுத்துட்டு வர முடியும்?
ஏம்மா, நல்லா இருப்பாம்மா, ஒரு பையிலையாவது தட்டி கொண்டு வா, கேவலப்படுத்தாத.
அலறாத, ஏதோ நம்ம செஞ்சு திங்க போறது மாதிரி இவில தாங்க வேண்டியதா இருக்கு. என்ன
இது என்ன பையம்மா?
ஏமல எல்லாத்துக்கும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கா?
எப்படி சுருங்கி சுருங்கி இருக்குன்னு பாரும்மா. யார் வீட்லயாவது இப்படி வச்சிருப்பாங்களாம்மா?
ஏல பையனா எல்லாரும் சுருட்டி மடக்கி தமிழ வைப்பவ, யாரும் அயன் பாக்ஸ் வச்சு தியாச்சி மடக்கி பீரோக்க வைக்க மாட்டாவ.
அசிங்கமா இருக்கும்மா.
ஏல நீ போறியா இல்லையா?
கொண்டா, போறேன்.
இரு, ரூபா எடுத்துட்டு வரேன்.
பிளஸ் டூ தேர்வில் அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் எடுத்த சாதனை. இந்த வருடம் நடைபெற்ற பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவு அறுநூறு மதிப்பெண்ணுக்கு அறுநூறு எடுத்து தமிழ்நாட்டில் எந்த மாணவரும் இதுவரை செய்யாத சாதனையை செய்துள்ளார்.
ஏ சுபி, மக்களே இங்க வாமா.
இவர்.
இவருக்கு பெற்றோர்கள், பள்ளி தலைமை
என்னம்மா?
பன்னிரெண்டாம் கிளாஸ் ரிசல்ட் வந்துட்டாமாக்கா.
ஆசிரியர்கள், தாளாளர்கள், வகுப்பு ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவிகள் தங்களது பாராட்டுகளை தெரிவித்தனர்.
ஒரு பிள்ளை அறுநூறுக்கு அறுநூறு மார்க் எடுத்திருக்குமாக்கா. ஒரு மார்க்கு கூட குறைவு கிடையாதா?
என்னை விட நூறு மார்க் கூட எடுத்துட்டாவளே.
என்னது மக்கா, நூறு மார்க்கு கூடயா?
ஆமா, எல்லா பாடத்துலயும் ஃபுல் மார்க் எடுத்தா கூட ஐநூறு தான் வரும். அந்த அக்கால பாரு அறுநூறு மார்க் எடுத்திருக்காவ. அப்ப நான் நூறு மார்க் குறைவு தானே? என்ன கிறுக்கமே கதை விட்டுட்டு இருக்கா? சரி, அந்த அக்கா எல்லா பாடத்துலயும் ஃபுல் மார்க் எடுத்திருக்காவ, அறுநூறு வந்திருக்கு. நானும் அதே மாதிரி ஃபுல் மார்க் எடுத்தா எனக்கு ஐநூறு தானே வரும். இல்ல அது அறுநூறுக்கு பரீட்சை எழுதிருக்காவ, அறுநூறு வரும். உனக்கு ஐநூறு தானே? ஆமா, அதான் ஏன்னு கேக்கேன். பத்தாம் கிளாஸ்ல ஒரு பத்து பாடம் வைக்காண்டாமா? வெறும் அஞ்சு பாடத்தை மட்டும் வச்சுட்டு ஐநூறு மார்க் போடியாவ. வேற யாருக்கு தான் கோவம் வராது. இல்ல உனக்கு ஏதாவது கோளாறு உண்டு?
சுபி அவ கிடக்கா, உனக்கு எவ்வளோ மார்க்கு மாறும்?
வரும், ஃபுல் மார்க் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பாப்போம், நம்ம நேரமும் சரியா இருக்கணும் பத்தியா?
ஆமாமாக்கா, நானும் உனக்காண்டி தான் ஒவ்வொரு கோயில் கோயிலாக வேண்டிட்டு இருக்கேன்.
நானும் வேண்டிட்டு தான் இருக்கேன், எப்படியாவது பாஸ் ஆயிரணும் நீ.
சுபி,
ஆ என்ன மேம்?
நம்ம தெருவில் எல்லாரும் உன் மார்க்கை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காவ. ரிசல்ட் வந்த உடனே எல்லாரும் ஃபோன் பண்ணி கேப்பா.
ரிசல்ட் வர்றது வரைக்கும்லாம் நீ வெயிட் பண்ணாண்டமா, எல்லார்கிட்டும் போய் சொல்லு, ஐநூறுக்கு ஐநூறு கன்ஃபார்ம்.
இப்போ மேலாம் சொல்லாண்டமாக்கா, வேற கண்ணு போட்டுருவாள்வ.
சே, எப்படிலாம் ஏமாத்தியா? சரி அம்மா, நான் ரைஸ் மில்லுக்கு போயிட்டு வரேன். ரிசல்ட்டை பத்தி பேசினாலே இந்த ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது பத்துக்க.
சரி மக்கா சரி, எதையும் நினைக்காத, வரும்போது பார்த்துக்கிடலாம்.
கடவுளே, ரிசல்ட் அன்னைக்கு என்ன பாடம்.
சுவாபி, வீட்டெல்லாம் ஒட்டரை அடிச்சுக்கிட்டு இந்த செவுருல எல்லாம் கொஞ்சம் அங்கங்கே அழுக்கு இருக்கு பார்த்துக்க, அதையும் ஒரு ஈர துணி எடுத்து தொடச்சிருவியாமக்கா? எதுக்குமே இப்போ அதெல்லாம் கிடந்து துடைக்கணும்? அண்ணனுக்கு பத்தொன்பதாம் தேதி ரிசல்ட் வருவாமாக்கா. ஒருவேளை ஐநூறு மார்க் எடுத்துட்டான்னு வையான், அவ்வளோ பேரும் பேட்டி எடுக்கணும்னு கேமரா ஊற்றிக்கிட்டு வருவாவ. வேற வீடுலாம் அசிங்கமா இருக்கும்ல, அதான் முதல்ல எல்லாம் தொடச்சி எடுத்து வச்சிருவோம். நீனும் உன்ட்டு இருக்கிறதுல எது நல்ல துணியை அதை எடுத்து வச்சுட்டேன்னு ஒன்னையும் பேட்டி எடுப்பாவ. நானும் ஒரு நல்ல சேலையா பார்த்து கொடுத்துக்கிட்டு நின்றுக்கிடணும். திடீர்னு நம்மகிட்ட கொண்டு மைக்கை நீட்டிடுவான்வேன். வேற நம்மளும் டிவிலலாம் வருவோம்ல. ஆமா ஆமா கண்டிப்பா, ஐநூறு மார்க் எடுக்கவிலும் பேப்பர்ல வருவாவ, முட்டை மார்க் எடுக்கவிலும் பேப்பர்ல வருவாவ. உனக்கு பொறாம பொறாமதான் பொறாமதான். பத்தொன்பதாம் தேதி தெரியும் யாருக்கு யாரு மேல பொறாமனி.